அது ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லி சொல்றார். அது ஆசீர்வாதம் கிடையாது. ஆசீர்வாதம் என்பது நீ தனக்குத்தானே செய்து கொள்ளக்கூடியதுன்றார். நீ உனக்கு நீயே செஞ்சு கொள்ளக்கூடியது, இன்னொருத்தன் இன்னொருத்தனுக்கு செய்யறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆசீர் அப்படின்னா சுவாசத்தை சரி செய்வது. ஆமா, ஆசீர் வாதம். நாங்க வாதம்னா மூச்சுன்னு சொல்லுவோம். இங்க வாதம்னா மூச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆசீர்னா சமப்படுத்துதல்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் ஆசீர்வாதம். ஆமா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு பெரியவங்க காலில் விழுகிறோம். முதல்ல அவருக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, அவருடைய மூச்சை அவரு சரி செய்திருக்கணும்ல. டாக்டர்கிட்ட போறீங்க, போன உடனே என்ன செய்யறாங்க? ஸ்டெதாஸ்கோப் வச்சு நல்லா மூச்சை இழுத்து விடுங்கன்றாங்க. அவங்களுக்கு கணக்கு தெரியும் இல்லை, இப்படி வச்சு பார்த்தோன்னே ஏன் மூச்சை இழுத்து விடுங்கன்றாங்க? அப்போ அவங்களுக்கு தெரியுது அடிப்படையில் எது சரியாக இல்லை என்று பார்க்கணும். மூச்சினுடைய அளவு, அதனுடைய ஓட்டம் சரியா இல்லைன்னா அதை வச்சு அவனுக்கு